கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பதிமூணு பேர் ஜாயின்ட் ஃபேமிலி விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஒன்றா இருக்கிறாங்க. ஆனால் அவர் மட்டும் தான் வந்துக்கிறார் சத்சங்கத்துக்கு. அதான் அவங்களுடைய விட்டு கொடு, அவர் அதான் அவங்க ஒற்றுமை. அவர் ஒற்றுமை என்ன புரியுதா? அவர் ஒற்றுமை என்ன? பன்னெண்டு பேரை வீட்டில் விட்டு வண்டியாக வந்துக்கிறாரு, அதான் ஒற்றுமையாக இருக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? புரிஞ்சிச்சா? ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி என்ன ஒற்றுமையாக இருக்கிறேன்னு நினச்சிக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஒற்றுமையெல்லாம் இருக்க முடியாது. என்ன பண்ணா ஆ நம்ம நினச்சிக்கணும் ஒற்றுமையாக இருக்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு ஒற்றுமையாக இருக்கிறேன்னு நினச்சிக்கிறார், அவர் தான் ஒற்றுமையாக இருக்கிற. ஒரு உதாரணம் சொல்லுங்கள், பன்னெண்டு பேர் எப்படி இருந்திருக்குண்ணா? பதிமூணு பேர் ஒற்றுமை எப்படி இருந்திருக்குண்ணா? அல்ல ஒட்டி பிறந்து ரெட்டை குழந்தை மாதிரிலாம் வந்திருக்குண்ணா. எங்கே பன்னெண்டு பேர் எத்தனை வாரமாக வந்துங்கிறாரு? வாரத்துக்கு ஒரு ஒருத்தர் இன்னும் வந்து பன்னெண்டு வாரம் பன்னெண்டு பேர் இன்னும் வந்து காமிச்சிட்டு போயிருக்கலாம்ல. சொல்லாதே யாரும் கேட்டால். அவர் கேட்ட கேள்வி ஆங்கிள் வேற. கணவன் அதாவது வீட்டில் மாமியார் மருமக பிரச்சனை வரும், ஒற்றுமையாக இருந்தாலும் இல்லை கட்டியும். உங்கள் வீட்டில் ஏன் வரலன்னா உங்கள் அம்மா தலை சொல்ல முடியாத இடத்துல வசதியாக இருப்பாங்க. அம்மா பேரில் சொத்து இருக்கும், வீடு யார் பேரில் இருக்குதுன்னு கேட்டு பார்க்கணும். உங்களுக்கு நீங்கள் ஒற்றுமைக்கு காரணம் என்ன காரணம்? இப்போது யோகக்குடிலுக்கு திண்டுக்கலுக்கு எல்லாரும் ஒற்றுமையாக வந்து பிரியாணி சாப்பிட்றீங்க, எப்படியே? எதனால்? உங்கள் ஐயா மூணு ஆடு வெட்டி எல்லாருக்கும் சோறு போட முடியும், அதனால் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? ஒற்றுமையாக இருக்கிறீங்க. புரியுதா? என் கிட்ட வந்து பேசுறவனுக்கு ஒரு நாலு பேருக்கு சோறு எக்ஸ்ட்ரா, தூரம் இருக்கிறவனுக்கு நாலு பேருக்கு கம்மியாக ஒற்றுமையாக இருப்பீங்க இருப்பீங்க. தட்டு எடுத்து போய் உங்கள் இஷ்டமாக சோறு வாங்குற வரைக்கும் ஒற்றுமையாக இருப்பீங்க. புரியுதா? கடைசி பத்து பேருக்கு கிடைக்காதுன்னா என்ன பண்ணுவீங்க? ஒற்றுமையாக இருப்பீங்க. முன்னாடி நானும் பின்னாடி நீ அடிச்சுப்பீங்க. புரியுதா? அப்போ ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒரு ஆள் உயர்ந்த இடத்துல இருக்கிறாரு, அதனால என்ன பண்ண முடியுது உங்களால்? அம்மா ஒரு விசேஷமான இடத்துல இருக்கிறா, வீடு கட்டி வச்சுக்கிறா, அவ்வளோ பெரிய இடம். அதனால் நீங்கள் எப்படி தான் இருப்பீங்க? ஒற்றுமையாக தான் இருப்பீங்க. அப்போ ஒற்றுமையாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? ஒருத்தர் ஆ உயர்ந்த இடத்துல இருக்கணும். புரிஞ்சிச்சா? ம். உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை வணங்கும், உனது நிலை தாழ்ந்து விட்டால் நிழலும் கூட மிதிக்கும். புரியுதா? சும்மா இல்லை. மனுஷன் ஒற்றுமையாக வாழ தகுதியானவன்.
ஒற்றுமையாக வாழ தகுதியானவன், ஆனால் ஒற்றுமையாக வாழ முற்படாதவன். ஒற்றுமையாக வாழணும்னா ஒரே வழி என்னதான், நீ நீ யார் நான் நானாகிறேன் அப்படின்னு நினச்சா போதும், ஒற்றுமையாக வாழலாம். அப்படி தான் ஒற்றுமையாக இருக்க முடியுமே தவிர நான் சொல்கிறதெல்லாம் நீ செய், நீ சொல்கிறதெல்லாம் நான் செய்கிறேன், ஆமாம் எனக்கு என் கண்ணுக்கு அது மூக்குன்னு ஆகிடும். புரியுதுங்களா? சுதந்திரமாக இருக்கிறதுனால தான் ஒற்றுமையாக இருக்கிறோம். சுதந்திரம் தான் ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்தும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.